I was talking about Orissa. அங்கெல்லாம் 30 ரூபாயிலேருந்து 60 ரூபாய் தான் கூலி. அதனால தான் பெராம்பூர், கஞ்சாமு, பலாசூர், பரிப்பாடா அங்கே இதெல்லாம் ஒரிசாக்காரங்க நம்ம ஊருக்கு வந்து ஒர்க் பண்ணுறாங்க இல்லையா, அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கர் அவங்கெல்லாம் அங்கேருந்து வரவங்க தான். அவ்வளோ வறுமையான. அண்டு அங்கே இருக்கிற மாதிரி கொனாரக், புவனேஸ்வர் டெம்பிள், பூரி ஜெகநாத் கோயில்லாம் வந்து யாரும் கட்ட முடியாது, அவ்வளோ அற்புதமாக கட்டியிருக்காங்க. அந்த காலத்திலேயே நான் சொன்னேன், நான் ஒரு மாதிரி மெஷினரி வச்சுருக்காங்க அந்த புவனேஸ்வர் கோயிலுக்குள்ளே, அந்த செஸ்ட் இருக்கிற இடத்துல. ஸோ அந்த மரம்ன்றது ப்ரொடெக்ஸ்ட் தான், அதுக்குள்ளே வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுங்கிற மாதிரி ஒரு யந்திரம் வச்சுருக்காங்க. அது உலகத்திலேயே வந்து அந்த காலத்திலேயே மௌரியர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. நீங்கள் கொனார கோயிலெலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும், இன்ட்ரிகேட் டிசைன்ஸ் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு அட்வான்ஸ் டெக்னாலஜி எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இருந்த ஒரு சமுதாயம் அந்த காலத்தில் இருந்திருக்கு. அதனால் we always get confused with our religious stories. இந்த மாதிரி எரிச்சிடுறாங்க அங்கே, அது கதெல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையாது. It was all engineering skill, engineering design. They knew what they were doing. அதில் 8 பாயிண்ட் சொல்லியிருந்தாங்க நேற்று. ஒன்று, கடல் அலைகளுடைய சத்தம் கோயிலுக்குள்ளே கேட்கவே கேட்காதுன்னு. அது காரணம் அவங்களுடைய என்ஜினியரிங் ஸ்கில். அந்த குழிவு குழிவாக உள்ளே போகும் கோயில். அதான் இப்படி வரும், இப்படி வரும், இப்படி வரும், அதுக்கப்புறம் பிரகாரம் இப்படி பெருசாகும், அப்படி அதெல்லாம் இன்ஜினியரிங் டெக்னிக்ஸ். அதனால் சத்தங்கள் உள்ளே வரத்துக்கு வாய்ப்புகள் இல்லைங்கிற மாதிரி. மேலே பறவைகள் பறக்காதுங்கிறாங்க. ஸோ அதுக்கும் காரணங்கள் இருக்குது. They use a particular type of metal, so which will ward off certain ஒரு சவுண்டு. அதனால் அங்கே பறவைகள் எல்லாம் வரவே வராது. இப்படி பல விஞ்ஞான அற்புதங்கள் உள்ள கோயில் அது. இப்போது ஒரு கோனாரக்கியும் ஒரு சூரியனார் கோயில்னு சொல்லுவோம், ப்ளஸ் புவனேஸ்வர் கோயிலையும் இதையும் வச்சுக்கிட்டு இருக்கிற புவனேஸ்வர் ஒரு மகாநதி போல அற்புதமான நதிகள் அப்படியே காட்டாறு போல ஓடுகிற ஒரு ஒரிசா மாநிலம். யாரும் கணக்கிட்டு சொல்ல முடியாத அளவுக்கு மினரல் வெல்த் இருக்காங்க. கோல், அந்த ஜிப்சம், நிறைய மினரல்ஸ் இருக்கு ஒரிசால. இன்னைக்கு கோனாரக் சூரியன் கோயில் எல்லாம் சுண்ணாம்பு பட்டு கடல் அலைகளால் எல்லாம் சாம்பல் கலருக்கு வந்துச்சு. இப்போதான் ரிப்பேரே பண்றாங்க. பூரி ஜெகநாத் கோயிலுக்குள்ள நீ நுழைஞ்சியானா இப்போ அட்லீஸ்ட் ஒரு 50 ரூபாய் டிக்கெட் போட்டான். இதுக்கு முன்னால் டிக்கெட் கீட்டு ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. அவனுங்க எப்போ பாரு போகு போகணுவான். ஏன்னா ஒரு நாளைக்கு 12 வேளை அந்த சாமிக்கு படைக்கணுமா. 7 சட்டிங்களில் அங்கே ஒரு கிச்சன் மாதிரி இருக்கும். அதில் ஒயிட் ரைஸு, கொஞ்சம் தால் இல்லை ஸ்வீட்டுங்க சமைச்சு அதை வாய் கட்டிக்கிட்டு காவடி மாதிரி தூக்கின்னு ஓடிக்கினே இருப்பானுங்க எப்போ பாரு. ஒரு நாளைக்கு 12 மணி நேரம் அவன் காவடி தூக்கின்னு சுற்றி இருந்தால் அவனுக்கு தரிசனத்துக்கான நேரமே கொஞ்சம்தான். உள்ள நுழையிறதுலேருந்து அந்த பிரகாரம் சுற்றி ஒரே இருட்டாக வேற வச்சிருப்பானுங்க. கடந்த 5 வருஷமா உள்ள வந்து ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷன், எல்லாம் வெளியிலேருந்து கும்பிட்டுட்டு போங்கங்கிற மாதிரி கொண்டாந்துட்டாங்க.
பூரியில் ஓரளவு ஹோட்டலுங்க அதெல்லாம் கட்டிட்டாங்க. அது கூட ஒரிசாக்காரங்க கட்டல, கல்கட்டாவில் இருக்கிற பெங்காலிங்க வந்து பூரி கடற்கரை ஓரமாக ஹோட்டலுங்களை கட்டிட்டானுங்க. அதர்வைஸ் ஒரிசா வளர்ந்தே இருக்காது. புவனேஸ்வர் கொஞ்சம் மாடர்ன் டவுன், ஆனால் அங்கேயும் ஒன்றும் பெருசாக இருக்காது. ஒரு 2 மாலு 4 ரோடு இருந்தாவே பெரிய விஷயம். இப்போ பட்நாயக் வந்த அப்புறம் ரோடுங்கெல்லாம் கொஞ்சம் பெயிண்ட்டு கீண்ட்டு அடித்து செவுத்துலெல்லாம் கலர் கலராக பொம்மைங்கெல்லாம் வரைஞ்சி ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கிறார் அந்த ஆள்.